அனைவருக்கும் வணக்கம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் மிக்க நன்றி. ராகி ஊத்தாப்பம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். மாவு அரைக்க வேணாம், எதுவும் செய்ய வேண்டாம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கப்பு ராகி மாவு இரநூத்தம்பது கிராம், ரெண்டு டேபிள் ஸ்பூன் தயிர். தயிர் ரொம்ப புளிச்சிருக்கக்கூடாது. கேரட் ஒரு கேரட் துருவி எடுத்து வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம், உப்பு, பெருங்காய பொடி, கொஞ்சமாக சோடா உப்பு வேணுன்னா போட்டுக்கோங்க, இல்லை வேணால் கருவேப்பிலை, பச்சை மிளகாய், கொத்தமல்லியும் சேர்க்கணுன்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம். ஒரு பவுலில் நம்ம வச்சுருந்த ஒரு கப்பு ராகி மாவு, அதோட ரெண்டு டேபிள் ஸ்பூன் தயிர், நம்ம வச்சுருந்த அது கூட நம்ம வச்சு கட் பண்ணி வச்சுருந்த கேரட், பச்சை மிளகா, கருவேப்பிலை, பெரிய வெங்காயம், உப்பு, பெருங்காய பொடி, சோடா உப்பு எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். கையை வச்சு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மாவோட நம்ம தண்ணி ஊற்றி, எவ்வளோ தண்ணி தேவையோ அவ்வளோ தண்ணி ஊற்றி நம்ம நல்லா மாவை பிசைஞ்சு வச்சுக்கலாம். எல்லாத்தையும் கேரட் எல்லாத்தையும் பிசைஞ்சாச்சு. இப்போ நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். ரொம்ப தண்ணி ஊற்றிடக்கூடாது, கரெக்டாக தண்ணி ஊற்றிட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் நம்ம அப்படியே வச்சிடலாம். இல்லைன்னா ஒரு பத்து நிமிஷம் கூட மூடி வச்சு மூடி நம்ம ஊற வச்சுக்கலாம். கொஞ்சம் நேரம் ஊறட்டும். எல்லாம் நல்லா ஊறின பிறகு நான் காட்டுறேன். எல்லாத்தையும் நல்லா கரைச்சி வச்சாச்சு. அரை மணி நேரம் ஊற வச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி தான் இருக்கும். நல்லா எல்லாத்தையும் மாவு எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ ஊத்தாப்பம் ஊற்றிக்கலாம். தோசைக்கல் நல்லா சூடாக இருக்குது. இப்போ நம்ம ஒரு கரண்டி மாவு எடுத்துக்கலாம். ஒரு கரண்டி மாவு எடுத்து இந்த மாதிரி நல்லா நம்ம எவ்வளோ நமக்கு தேவையோ நல்லா மொந்தமாக ஊத்தாப்பம் மாதிரி ஊற்றிக்கலாம். ஊற்றியாச்சு. இப்போ நம்ம நல்லா வேக வச்சுக்கலாம். சிம்மில் வச்சு தான் வேக வைக்கணும். ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். சுற்றியுமா ஊற்றிட்டு நல்லா நம்ம சிம்மில் வச்சு வேக வச்சுக்கலாம். அப்போ தான் உள்ளேயும் வெளியும் நல்லா வெந்து வரும். இப்போ நம்ம இதில் ஒரு மூடி வச்சு மூடி வச்சுக்கலாம். மூடி வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேக வச்சுக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ அஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ நம்ம இதை திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டு நல்லா ரெண்டு பக்கமும் நம்ம வேக வச்சுக்கலாம். அப்போ தான் நல்லது. திருப்பி போட்டாச்சு. நல்லா வேகட்டும். வெந்த பிறகு நம்ம எடுத்துக்கலாம். ராகி ஊத்தாப்பம் நல்லா வெந்துருச்சு. இப்போ எடுத்துக்கலாம். எடுத்து வேறு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். ராகி ஊத்தாப்பம் ரெடி. இது மாதிரி நம்ம அடுத்த பேட்ச் ஊற்றிக்கலாம். கல் நல்லா சூடாக இருக்குது. இப்போ ஒரு கரண்டி மாவு எடுத்து நம்ம ஊத்தாப்பம் ஊற்றிக்கலாம். ஊற்றியாச்சு. இப்போ நம்ம இதையும் சிம்மில் வச்சு தான் வேக வைக்கணும். ஒரு பக்கம் நல்லா வேகட்டும். ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். சுற்றியுமா ஊற்றிட்டு நல்லா நம்ம வேக வச்சுக்கலாம். இப்போ இதையும் நம்ம மூடி வச்சு மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம வேக வச்சுக்கலாம். அப்போ தான் உள்ளேயும் வெளியும் நல்லா வெந்து வரும். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வெந்துருச்சு. இப்போ எடுத்துகிட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா இப்போ வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம இதையும் திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டுட்டு நம்ம வேக வச்சுக்கலாம். வெந்த பிறகு காட்டுறேன். ராகி ஊத்தாப்பம் ரெடி. இப்போ எடுத்து நம்ம வேறு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். சுட சுட ராகி ஊத்தாப்பம் ரெடி. இதை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதோட அளவுகள் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருங்க, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ராகி ஊத்தாப்பம் கார சட்னி ரெடி. நம்ம இதோட கோகோனட் சட்னி கூட வச்சு சாப்பிட்லாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, சுகர் பேஷண்ட்டுக்கெல்லாம் இது உடம்பு ரொம்ப நல்லது. ரொம்ப நேரம் பசி அடங்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஈஸியாகவும் செஞ்சு முடிச்சிடலாம். இது மாதிரி செஞ்சு பாருங்கள்.